வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பேர் லக்ஷ்மி வெங்கடேசன். நான் கரூரில் இருக்கிறேன். ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறேன். ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துக்கிட்டே எனக்கு கிடைக்கிற நேரம், அதாச்சும் ஓய்வு நேரம்னு இருக்கும். ஓகேயா, எல்லா வீட்டு வேலையும் நம்ம தான் செய்வோம். செஞ்சு முடிச்சுட்டு நமக்கு சொல்லிட்டு எப்படியும் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஓய்வு நேரங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அந்த நேரத்தை யூஸ் பண்ணி சின்னதாக ஆக்சிஸ் அப்படிங்கிற ஒரு பார்ட் டைம் ஜாப் எடுத்து பண்ணுறேன். அந்த பார்ட் டைம் ஜாப் எடுத்து பண்ணுறது மூலமாக என்னால் ஒரு வார வாரம் ஒரு அறநூறுபாயோ அல்லது ஒரு ஆயிரம் ரூபாயோ அல்லது ஒரு ஆயிரத்தி எட்நூறுபாயோ அப்படி ஒரு சின்ன சின்ன அளவு இன்கம் வந்து எடுக்க முடியுது. அது எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா triple eight three nine two four triple five இந்த எண்ணுக்கு காண்டாக்ட் பண்ணி டவுட் கேட்டுக்கோங்க. ஓகேயா? ஓகே, அடுத்ததாக இப்போ வந்து நாம் இந்த பிஸ்னஸ் வந்து யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். அதாவது பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய யாருனாலும் இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணலாம். லேடிஸும் பண்ணலாம், ஜென்ஸும் பண்ணலாம், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களும் பண்ணலாம், காலேஜ் படிச்சுட்டு இருக்கோம் அவங்களும் பண்ணலாம், அப்புறம் ரிட்டையர்ட் ஆகிருக்கோம் அப்படிங்கிறவங்களும் பண்ணலாம், கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸாக இருக்கோம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, ஸ்டேட் கவர்மெண்ட்டு, எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல. யாருக்கெல்லாம் சைடில் ஒரு இன்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் பண்ணிக்கலாம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் நமக்கு மெயினாக ஒரு வருமானம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். எல்லாருமே ஒரு தொழிலுக்கு ஒரு ஜாபுக்கு போயிட்டு தான் இருப்போம். ஆனால் அந்த தொழில் மூலமாக அந்த ஜாப் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானம் நமக்கு பத்து தான்னா கண்டிப்பாக ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். இங்கே யாருக்குமே இன்றைக்கி வரக்கூடிய வருமானம் நமக்கு பத்துது பத்துறது கிடையாது. அப்படியே பத்து நாளும் இன்றைக்கி நிலமையை நம்மளால் சமாளிச்சிக்க முடியும். இன்றைக்கி தேவையான மளிகை பொருளை வாங்க முடியும், இன்றைக்கி தேவையான பாலை வாங்க முடியுமே தவிர ஃப்யூச்சருக்குன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் சேஃப்டி பண்ண முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஃபினான்சியலாக ஃப்ரீடம் ஆக முடியுமானா கண்டிப்பாக முடியாது. இன்றைக்கி நம்ம செய்கிற செய்கிற அந்த வேலையை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷமாவோ அல்லது ஒரு நாற்பது வருஷமாவோ செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். ஆனாலும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாச்சும் முன்னேற்றம் வந்திருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்திருக்காது. எக்ஸாம்பிளுக்கு நான் எங்கள் அப்பாவே சொல்லுவேன். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து சின்ன வயசுலேருந்தே ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு இருக்கும்போது இருந்தே டீ கடையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா டீ கடை சொந்தமாக எடுத்து பண்ணாங்க. ஆனால் எடுத்து பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. இன்னுமே அவங்க வந்து டீ கடையில் ஒர்க் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. இன்றைக்கி கூட அவங்களுக்கு எழுபத்தஞ்சி வயசு ஆனாலும் கூட அவங்க ஒரு டைம் பாஸ் அப்படிங்கிற விஷயத்துக்காக அந்த டீ கடை தொழிலை எடுத்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவங்க லைஃப்பில் பெரிய அளவுக்கு முன்னேறி இருக்காங்களா? எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, நான் கோடீஸ்வரன் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மனசளவில் அவங்க கோடீஸ்வரங்க தான். ஆனால் அவங்க வந்து உடல் உழைப்பை எவ்வளோ நேரம் தான் அந்த பிஸ்னஸ்க்குன்னு போட்டிருந்தா கூட அவங்களால இன்றைக்கி வந்து ஒரு அவங்க வ வயசான காலத்துக்கு தேவையான ஒரு சேஃப்டியான ஒரு சேஃப்டிக்கு அமௌண்ட்டை சேர்த்து வச்சுருக்க முடியுதான்னா கண்டிப்பாக இல்லை. ஸோ ஸோ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒரு தலைமுறை மு முழுவதுமே நம்ம வந்து ஒரு தொழில்லையோ ஒரு ஜாப்லேயோ கொடுத்துட்றோம். நம்ம நேரத்தை நம்ம உழைப்பு எல்லாத்தையுமே ஒரே ஒரு இடத்துல கொடுத்துட்றோம். அப்படி கொடுக்குறதுனால நமக்கு நம்ம லைஃப்பில் மாற்றம் வருதான்னா கண்டிப்பாக வர்றது கிடையாது. ஸோ அதனால தான் இப்போ வந்து அவங்க பொண்ணுங்க நாங்கள் என்ன பண்ணுறோம், நம்ம வந்து நம்ம ஜென்ரேஷன் என்ன பண்ணணும் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த ஒத்த வருமானத்தை நம்பி இருக்கக்கூடாது. அப்பா கொண்டு வர வருமானமோ வீட்டுக்காரங்க கொண்டு வர வருமானமோ அந்த ஒத்த வருமானத்தை வந்து நம்பி இருக்காமல் எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் கூடுதலாக சைடில் ஏதாச்சும் ஒரு இன்கம் வர்றதுக்கு ஒரு வழி பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ நான் போன வாரம் ஆக்சிஸில் ஒரு ஐயாயிரத்தி நானூறுரூபா இன்கம் எடுத்திருக்கேன். அது ஒரு வாரத்துக்கான இன்கம் தான். இதுக்கு நான் பெருசாக என்ன பண்ணேன்னா எதுவுமே பண்ணல, சேட்டிங் தான். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கூட சேட்டிங் மட்டும் தான் பண்ணுறேன். அது மூலமாக தான் எனக்கு இன்கம் வந்துகிட்டு இருக்குது. ஸோ உங்களுக்கும் இதே மாதிரி ஒரு பார்ட் டைம் ஜாப் எடுத்து பண்ணணும், வீட்டில் இருந்துக்கிட்டே பண்ணணும், வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டே பண்ணணும், வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டே பண்ணணும், செல்ஃபோன் மூலமாகவே பண்ணிடணும், வீட்டை விட்டு வெளியே போகாமே ஒரு ஜாப் எடுத்து பண்ணிடணும், அப்படிலாம் எண்ணங்கள் இருந்துச்சுன்னா என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Triple eight three nine two four triple five இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. இந்த ஜாப் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் முழு விவரமும் நான் உங்களுக்கு தரேன். Thank you so much.